பழவேற்காடு லைட் ஹவுஸ் நடுக்குப்பம் மீனவர்கள் ஞாயிற்றுக்கிழமை மாயமான நிலையில் செவ்வாய்க்கிழமை அதிகாலை நான்கு மணி அளவில் பழவேற்காடு மூன்று மீனவர்களும் படகுகளுடன் மிகவும் சிரமப்பட்டு வந்ததாக மீனவர்கள் தெரிவிக்கின்றனர். உறவினர்கள் மற்றும் பழவேற்காடு மீனவர்கள் பெரும் மகிழ்ச்சி அடைந்தனர். திருவள்ளூர் மாவட்டம் பழவேற்காடு நடுக்குப்பம் மூன்று மீனவர்கள் ஞாயிற்றுக்கிழமை அக்னி நட்சத்திரம் முதல் நாள் அன்று கடலுக்கு மீன்பிடிக்க சென்று பழவேற்காடு லைட் ஹவுஸ் நடுக்குப்பம் மூன்று மீனவர்கள் தவமணி, விக்கி, ராமையா கடல் சுழற்சி அதிகமாக ஏற்பட்டதால் நடுக்கடலில் சிக்கிக் கொண்டனர். இன்ஜின் பழுதாகி நின்ற நிலையில் அருகாமையில் இருந்ததால் காசிமேடு மீனவர்கள் இவர்களை பத்திரமாக காப்பாற்றி உணவளித்தும் சக மீனவர்கள் காப்பாற்றியுள்ளனர். பழுதடைந்த இன்ஜினை மெக்கானிக் மூலமாக பழுதினை சரி செய்து காசிமேடு படகு கயிறு கட்டி இழுத்து வந்ததாக தத்தளித்த மூன்று மீனவர்கள் கூறினர். சென்னை மண்டல கடலோர காவல் படையினர் தங்கள் படகுக்கு மேல் நான்கு படத்திற்குள் விசாரித்து சென்றதாகும். இது பற்றி தங்களுக்கு தெரியாது என்றும் அவர்கள் மீனவர்கள் தெரிவித்தனர். இதனிடையே மீனவர்கள் வெளியே வந்தவுடன் குடும்பத்தாரை பார்த்ததும் பெரும் நிம்மதியடைந்தனர். ஒருவரை ஒருவர் கட்டி அணைத்துக் கொண்டனர். இரவு முழுவதும் தங்களுடன் இருந்து உதவிய மீன்வளத்துறை ஆய்வாளர் பாரதி ராஜாவுக்கு மீனவர்கள் நன்றியினை தெரிவித்தனர்.
அங்கேருந்து கிளம்பும்போது பத்து மணி பத்து மணிக்கு அங்கேருந்து போட் ஸ்டார்ட் பண்ணுது.
ம் ம். அது சுழற்சியெல்லாம் எப்படி இருந்தது அங்கே? கா நேற்று எத்தனை மணிக்கு அந்த காற்றெல்லாம் அடிச்சது?
நேற்று காற்று மழை வரும்போது மணி ஒரு அஞ்சு மணி இருக்கும்.
ம் ம் ம்
அஞ்சு மணி
அஞ்சு மணி ஸ்டார்ட் ஆயிடுச்சு அந்த காற்று மழை.
போ, கும்பிட்ற தெய்வம் தான் காப்பாத்துன மாதிரி போ.
அவங்க ஆபீஸ்ல போன் பண்ணி
அதே மாதிரி நம்ம அமிச்சாங்க, பிரச்சனை இல்லை. சரி, நீ அப்படிதான் செய். நீ ஃபர்ஸ்ட் கிளம்பி போ, பைக்கில் போ.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. எப்போனாலும் எந்த ஒரு பிரச்சனைனாலும் என்னை வந்து பாருங்க. இங்கே தான் ஆஃபீஸ் இருக்கும், என்னை வந்து பாருங்க. அதெல்லாம் நீங்கள் நீங்கள் எவ்வளோதான் திட்டுனாலும் திட்டு வாங்கிட்டு தான் இருந்தாங்க. அதெல்லாம் புரியுது. உங்கள் சுச்சுவேஷன்லேருந்து நான் பார்க்கணும் நீங்கள் எவ்வளோ துயரத்தில் இருக்கீங்கன்னு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நீங்கள் அவரை மட்டும் இது பண்ணிட்டு. ஆ ஓகேண்ணா, நன்றிண்ணா. ரொம்ப.